தரவற்ற மகள் என்னன்னு சொன்னால் ஓடி ஓடி வந்தா, ஓடி வந்து ஸ்ரீமாமா ஸ்ரீயனையை கட்டி பிடிச்சி காய்ச்சா. அப்ப நான் அப்பதான் பிள்ளைய பார்த்தா நாங்கள் நானும் சேரும் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக நின்னாங்க. அப்ப காய்ச்சி அவே தங்கண்ட கனகாவையல் காய்ச்சி அந்த கனக காய்ச்சி கொண்டு இருக்கா. அப்ப அவருக்கு அந்த காய்ச்சி கொண்டு பிள்ளைதான், அது பிள்ளைதான். அதுக்கப்புறம் நான் காய்ச்சி முடிய என்னட்ட பார்த்தேன் அந்த பிள்ளை அந்த முகம் தெரிஞ்சது எனக்கு. வந்து அந்த ஒரு பிள்ளை அந்த ரெட்டை பின்னலோட இருக்கும் அந்த படம் உண்டு, இந்த ஒரு விட கொஞ்ச காலம் வந்திருந்தது. அந்த படத்தின் முகம் அப்படியே இருக்கு, அந்த குழந்தை முகம். அப்பா அது தலைவட்ட மகள் அப்படியே இந்த முகத்தை காட்டிச்சு. அப்புறம் கையை பிடிச்சி மாமா அங்கேருந்து வந்தாக்கு நன்றி மாமான்னு அதே குரல் அதே முகம் தான். அதான் பிள்ளை. பெரிய கவலையாக இருந்தது. வெறுங்காலோட தான் ஓடி வந்தது. ஒரு கருத்த பஞ்சாபி போட்டிருந்தது. கொஞ்சம் நேரம் 15-20 நிமிஷம் காய்ச்சிருப்போம். ஸ்ரீமாமா தான் கூட காய்ச்சார். நீங்கள் அவரோட கேளுங்கோ. பக்கம் அதே தலைவட்ட மகள், அதே அந்த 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 முகம் எனக்கு அப்படியே இப்போ கண்ணு முன்னாடி நிற்குது. ஓ, கையை பிடிச்செல்லாம் காய்ச்சி அந்த பிள்ளைண்ட என்னன்னு சொல்றது, அது ஒரு இப்படி ஒரு சூழல், இப்படி ஒரு வேற பெரிய கதையா இருந்தது. பார்த்துட்டு ஒரு 15 நிமிஷத்தால நாங்கள் வந்துட்டோம். நீங்கள் சேர் மாமா என்ற சேரன் இவர் வந்தவர்.
பாஸ்கர் என்ன சொன்ன மாதிரி தான் அதில் நடந்தது. ஸ்ரீ அவைகள் வந்து 20 வருஷத்துக்கு பிறகு தான் சந்திச்ச அவைகள். 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு 20 வருஷத்துக்கு பிறகு சந்திச்சா அவ வந்து உடனே மாமான்னு சொல்லி வந்து கட்டி அணைச்சு கண்ணீர் விட்டு அது ஸ்ரீயனையும் அதே இதோட இருந்து அப்போ எப்படி இருந்தா அப்போ ஸ்ரீயனை எப்படி அப்பா அம்மா எல்லாம் அப்படி இருக்கிறான்னு சொல்லி அம்மா அப்படி இருக்கிறான்லாம் கேட்டு அவ எல்லாம் அதுகளுக்கான பதில்களை சொல்லி அதுக்கப்புறம் பாஸ்கரன் கை கொடுத்து அதுக்கப்புறம் என்ன எனக்கு வந்து கை தந்தவ கை தந்து எப்படி இருக்கீங்கள், நான் எப்படி இருக்கீங்க, என்ன சுகமாக இருக்கிறீங்களோன்னு சொல்லிட்டு திருப்பி பேருந்து ஸ்ரீ அன்னையோட இருந்து கட்டி அணைச்சு காய்ச்சி கொண்டிருந்தவ.
பிள்ளையோட அந்த குரலை வச்சு தான் பிள்ளை வந்து நம்பி கொண்டு வந்தது. இந்த முறை 2005 இப்போ 20 வருஷத்துக்கு பிறகு முதல் தரம் பிள்ளையும் நானும் முதல் தரம் சந்திக்கிறோம். என்ன சந்திச்சா பிள்ளை காரால் இறங்கி ஓடி வந்து மாமான்னு கட்டி பிடிக்க அது தெரியும். அந்த நேரம் முன்னாலேயும் தாங்க இல்லாமல் இருந்தது. மகிழ்ச்சியாகவும் இருக்கு. அதே நேரத்தில் என்னன்னு சொல்றது, அந்த பிள்ளைங்க நிலைமையை பார்க்க ஒரு இது ஒன்று வரும், தாங்க இல்லாமல் இருக்கும்.
லலி.
என்ன பிள்ளைய பார்த்தா மகிழ்ச்சி தான். ஆனால் நான் எதிர்பார்க்கல பிள்ளை அப்படியே அந்த அந்த படத்தில் அந்த இந்த
ரெண்டு.
அந்த நாட்டில் இருந்து வந்த படம் இருக்கு தான், இந்த சின்ன பிள்ளை படம், சின்ன பிள்ளைன்னா அந்த வளர்ந்த அப்படியே அதே முகம் அதே இதன்னா நான் அந்த முந்தி இந்த வீடியோவில் வந்த அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருந்தது.
ம்.
நான் கொஞ்சம் பயந்தேன். அது கொஞ்சம் நான் நினைக்கிறேன், அது கொஞ்சம் மேக்கப் போல போட்டு எடுத்த படமா இருக்கும் நினைக்கிறேன் முந்தி இந்த மாவீரர் இதுக்கு உரைக்கு வந்தது. ஆனால் அது வந்த பிள்ளை தான்.
ம். ம்.
இது அப்படியே அப்படியே அதே அதே சின்ன முகம் அதே இது அப்படியே வந்து அந்த பிள்ளை என்ன அடிக்கடி என்ன கொஞ்சம் கொண்டே இருந்தது அந்த அந்த மாமா அந்த ஆதங்கத்தில்.
ம்.
அதே மாதிரி தான் நானும் எங்கள் அம்மா அப்பா பற்றி விசாரிச்சேன். இல்லை எல்லாம் சுகமாக இருக்கிற மாமா அதையும் சொல்லிக்கொண்டு என்னன்னு சொல்கிறது, சில நேரம் கதை வராமல் அழுதாண்டு இருந்தது. அழுக வரும், இந்த பிள்ளை திருப்பி கொஞ்சம் அப்படிதான் அந்த இது போனது. ஏன்னா அதுக்கு பிறகு இவையிலும் என்னோட வந்தபடியே நான் இந்த அது சிவர் மாமா பாஸ்கர் மாமான்னு எல்லாம் இந்த பிள்ளை அவைக்கும் கையை கொடுத்து அவையோட காய்ச்சி அது அது வந்து எங்களோட தங்கச்சின்ற பிள்ளை தான், அந்த தலைவற்ற பிள்ளை தான், எந்த மருமகள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த நேர பார்த்து சொல்றேன் நான்.
நீங்கள் இப்ப அதாவது பெரியம்மா உங்களுடைய அக்கா வந்து அருணா அக்காவை பார்த்துட்டு வந்த பிறகு நீங்க இப்ப ரெண்டாவது குடும்பத்துல பார்க்குற ரெண்டாவது ஆள் அப்படித்தானே ஸ்ரீ அண்ணா வந்து?
பிள்ளையா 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 ரெண்டா
பிள்ளையை பார்க்குற ரெண்டாவது ஆள். அப்ப அந்த வகையில இது துவாரகா தான் என்பதுல உங்களுக்கு ஒரு துளி சந்தேகமும் இன்றைக்கு இல்லை வந்து.
இது என்ன அது பிள்ளைய பார்க்க அப்படி இருக்குது. அந்த பிள்ளை அந்த நாட்டுல இருக்க இருந்த படம் தெரியும். அந்த ரெட்டை பின்னலோட படம் கொண்டு வரும் பிள்ளை இந்த படம், அதுல சிரிச்ச வடி வரும் இல்லை, அதே சிரிப்பு அதே மூக்கு.
ம். நீங்கள் சின்னல்ல பார்த்த, நீங்கள் சின்ன பிள்ளையாவும் அவ பார்த்திருக்கிறீர்கள், அதுக்கு பிறகு ஒரு யுவதியாகவும் பார்த்திருக்கிறீர்கள்.
ஆனா இது ஓ ஓ
அப்ப அந்த வகையில புரட்சியும் உங்களுக்கு தெரியுது.
ஓ 2005 சமாதானத்துல 2-3 தடவை அங்கே போய் நின்று பிள்ளைகளோட எல்லாம் நின்று வந்தாங்க. நான் கடைசியாக 2005 போய் நான் 2005 போயிருந்தாங்க எல்லாரும், பிள்ளைகள் எல்லாரும் போயிருந்தாங்க.
ம்.
அப்போ அதே அந்த முகத்துல மாற்றம் இல்லை, கொஞ்சம் வயதுக்குரிய சின்ன வித்தியாசம் இருக்குள்ளே முகம் அப்படியே இருக்கு.
ம்.
உயரம் எல்லாம் அதே அவாதான் அவாதான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
ம். ம். இந்திய நாமை காலத்திலையும் நீங்களாம் வச்சு பராமரிச்சீங்க, நீங்களும் உங்கள் துணைவியாரும் இல்லையா வந்து?
அது குழந்தையா இருக்கு. ஐயோ
அப்ப அந்த குழந்தை ஒரு யுவதி இன்றைக்கு வந்து ஒரு நடுத்தர வயது பெண்மணியாகவும் வந்து அவரை வந்து நீங்கள் அடையாளம் கண்டிருக்கிறீங்க வந்து.
அடையாளம் கண்டு பார்த்து அடையாளம் காண்ற தான்
<laughs> ஓகே.
நேர இவ்வளவு நாளும் வந்து நான் அந்த குரல் தன்மையை வச்சு தான் நாங்கள் நம்பி இருந்தது.
மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அண்ணா.
அந்த அவாண்ட குரல் தானே அது வந்து நேர பார்க்கல தானே.
ம். ம்.
நீங்கள் பார்க்க
அதான் நான் பார்க்கல நேர.
அக்கா அருணாக்கா
அக்கா பார்த்தவ நான் நேர பார்க்காம அந்த குரலை வச்சு எல்லாரும் இருந்தாங்க. எங்களோட பிள்ளைகள் இருந்தாங்க எல்லாருமே அந்த குரலை வச்சு நம்பி அது பிள்ளை என்ன தெரியும் உங்களுக்கு 100% முந்தியும் தெரியும் பிள்ளைண்டு.
ம்.
ஆனால் இது சில பேருக்கு நேர நீங்கள் நேர பார்த்து நீங்கள் அனுப்பில்லை என்னோட அந்த இது நடந்துட்டு நேர பார்த்துட்டோம்.
ம்.
அது ஒரு மகிழ்ச்சி தான்.
மட்டுமில்ல, இப்ப 40 பேர் பார்த்திருக்கிறோம் நேரா வந்து.
ஆனால் ஓ அதோட 40 பேர் பார்த்துட்டு நான் அந்த 40 இல்லை 40 இல்லை, இப்போ நாங்கள் நீங்கள்
50 பேர் நினைக்கிறேன்.
43 பேர்,
இங்கேருந்து 3 பேர் போயிருந்தாங்க டென்மார்க்லேருந்து, அங்கே பிரான்ஸ்லேருந்து 7 பேர்,
47 பேர், 7 பேர்.
ம்.
அங்கே 40ன்னா 50 பேர் கிட்டத்தட்ட. அதில் 7 3 10 40 பேர்.
ஆ. ம்.
அந்த 40 பேரில் ஒருத்தர் கூட சந்தேகப்படலை. எல்லாருமே பார்த்துட்டு வந்து கவலைப்பட்டு கண்ணீர் விட்டாக்களும் எல்லாம் இருக்கிறேன். ஒருத்தரும் மறுதளிக்கல. நிறைய எல்லாம் போட்டோ படம் பார்த்து அந்த பிள்ளை இந்த போட்டோ இவர் சொன்ன மாதிரி அந்த போட்டோவில் உள்ள முகம் அந்த முகம் ஒரே ஒரே அந்த குழந்தை முகம் குழந்தை சிரிப்புன்னு சொல்லி அந்த அப்படிதான் எல்லாரும் ஒருத்தர் கூட சந்தேகப்படலை தான்.
ம்.
வேற சாதாரண இப்போ உங்களை இப்போ அந்த பெற்றுள்ள நாட்டு பெற்றுள்ள மற்ற ஆட்களே வந்து நேராக பார்த்துட்டு அந்த போட்டோவை பார்த்ததுக்கு ஒரு வித்தியாசமே இல்லை.
அது பிள்ளை
இப்போ இது வந்து போட்டோவை பார்த்து சொல்லலாம், ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்லலாம். இது நேராக ஒரு நேராக பார்க்குறோம், என்ன
கையை தொட்டு பார்த்தேன், அந்த பிள்ளை கையை பிடிச்சி
ம்.
கையை தொட்டு நேராக பார்க்குறது.
காலையில
ம்.
இதுல என்ன புள்ள புள்ள
அழுது.
அழு கொஞ்சம் காலம் தண்டி போட்டு திருப்பி திருப்பி வந்து கொஞ்சம் வாங்க அந்த என்னடா விட்டு போக போறேன்னு அந்த இடத்த விட அவங்க கூட்டி அவங்க பாதுகாப்பு பிரிவு கூட்டி கொண்டு போயிடும்.
ம்.
அப்போ அந்த அவ ஒரு குடும்ப உறவோட இருக்க ஒரு இது இருக்குது, ஆதங்கம் இருக்குது தானே.
ம்.
அதில் அது கொஞ்சம் வலிச்சது எனக்கும் வலி. அது வரும்போது அந்த வலி ஒன்று தான். கண்ட மகிழ்ச்சி இருந்தாலும் ஒரு வலி ஒன்று இருந்தது தான் இருந்தது.
ம்.
அப்போ அதில் இல்லை ஆக்கள் எல்லாம் எனக்கு முதுகில எல்லாம் தடவி யோசிக்கிறாங்க எல்லாம் ஒன்று வந்து அந்த உற்சாகப்படுத்தி தான் எல்லாம் காய்ச்சல் எனக்கு என்ன ஆறுதல் படுத்தி தான் காய்ச்சல் அவ்வளோ பேர். ஒரு விஷயம் நடந்து நல்ல விஷயம் என்னன்னா, இவ்வளோ ஆளும் இப்படி கதைச்சதுல ஒரு 50 பேர் வந்து நேரடியாக பார்த்துட்டு ஒரே நாள்ல.
ம்.
அது ஒரு பெரிய பெரிய விஷயம் என்ன,
ம்.
50 பேர் நேரடியாக பார்த்துட்டு இருந்தானே.
ம்.
முந்தைய நீ யார் பார்த்துட்டு வந்த போய் வேறு இது 50 பேரும் பொய்யா.
ஆமாம்.
ம்.
இல்ல, என்ன தங்கச்சி வந்து அந்த இறங்கி விளக்க அந்த போட்டிருந்த உடுப்பு வந்து வட்ட கலரும் கருப்பு நிறம் சேர்ந்த பஞ்சாதான் போட்டிருந்தாவ.
ஆ, அப்படியா?
அப்ப அப்படி அப்படித்தான் தெரியும்.
அது போட்டு கொண்டு அது அந்த பஞ்சாபி தான் போட்டு ஓடிக்கு வந்தவ.
அந்த கருப்பு.
அது திரும்பியும் திரும்பியும் சொல்றேன், அது என்ன மருமகள் தங்கச்சின்ன புள்ள தலைவட்ட புள்ள தான், எங்களை மருமகள் துவாரா தான்.